அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு என்ன டாபிக்னா வெரைட்டி ஆஃப் கிரிப்ஸ், அதாவது wide grip, medium grip, close grip, reverse grip, ஒவ்வொரு ஹேண்டிலையும் எப்படி எப்படி செய்கிறது அப்படின்றது. அதாவது ஒரே மாதிரியா நம்ம செஞ்சோம்னா நம்ம மசில் என்ன ஆகுதுன்னா போர்டம் ஆயிடுது, யூஸ்ட் அப் ஆயிடுது. அதனால் அது வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாமல் போயிடுது. அதனால் வெரைட்டி ஆஃப் கிரிப்ஸ், அதனால் ஹேண்டில் ஒவ்வொரு ஒரு ஹேண்டிலை மாற்றி எப்படி எக்ஸசைஸ் செய்யறதுன்றத இந்த இதில் பார்ப்போம். ஓகே, ஸ்டாப். இது பாருங்க, ஃப்ரண்ட்டில் போகிறான், ஃப்ரண்ட்டில் போடுறாப்புல வைடு கிரிப்பு, ஹேண்டில் கை எங்கே இருக்கு பாருங்க, வைடு கிரிப்பு. இந்த வைடு கிரிப்பில் நீங்கள் இப்போ பத்து நம்பர் போடுறீங்க. இப்போ அதே வ- அதே வைடு கிரிப்பை மீடியம் கிரிப்லையும் போடலாம். ஸ்டாப். பாருங்க, கையை வந்து மீடியம் கிரிப்பு, அதே அதே ஃப்ரண்ட்டு மீடியம் கிரிப்பு பாருங்க, எப்படி பாருங்க. ஆ? ஒரு ஒரு எக்ஸசைஸை வெரைட்டி ஆஃப் கிரிப்ல கிரிப்ஸில் செய்கிறது. Wide grip, medium grip, close grip. Right, okay, close grip. ஆ பார்த்தீங்களா, மூணு கிரிப்பு போடுறாப்புல. இப்போ ஒரே எக்ஸசைஸை நீங்கள் வந்து நீங்கள் மூணு கிரிப்பு பிடிச்சி போடலாம். நீங்கள் ஒரு ஹேண்டில் வந்து உங்கள் ஜிம்மில் வந்து ஹேண்டில் நீளமாக இருந்தாலும் சரி, ஸ்லாண்டிங்காக இருந்தாலும் சரி, மூணு வெரைட்டியாக ஹேண்டில் நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக போடுங்க, உங்கள் இஷ்டம் அது. ஆ. ஒரே மாதிரி போட்டு போர்டம் ஆக்கிறாங்க மசலுக்கு வந்து நம்ம ஆள் ஒரே மாதிரி. ஓகே, இப்போ நீங்கள் வந்துரு. ஆ அப்படி நெஞ்சுக்கு வெரி குட். ஆ பாருங்க, அவ்வளோதான், வெரி குட். அங்கே பாருங்க, அப்படியே லேட்டாக வாங்கலாம் பாருங்க. ஆ, இது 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 வந்து ரிவர்ஸ் கிரிப்பு, கையை வந்து ரிவர்ஸில் போடுறது. மொதல் பிடிச்சிருந்தது ஆ, பழனி பிடிச்சிருந்தது எல்லாம் over grip, over grip, wide grip, medium grip, close grip. இது வந்து close grip, reverse grip. Very good. Ah stop. இப்போ பாருங்க, அதே தான், ஆ, அதே மெத்தட் தான். ஃப்ரண்ட்ல போட்டதை ரிவர்ஸ் கிரிப்ல போட்டதை க்ளோஸ் கிரிப்பு பாருங்க. We handle இருக்கு, வி மாதிரி இருக்கு பாத்தீங்களா ஹேண்டில். இதுல க்ளோஸ் கிரிப்பு. உங்க ஜிம்ல வந்து நிறைய ஹேண்டில்ஸ் இருக்கும். அந்த ஹேண்டில்ல யாரோ போடுவாங்கப்பா, நம்மளுக்கு தெரியாதுப்பா அப்படின்னு நீங்க நினைச்சிடக்கூடாது. நீங்க அந்த ஹேண்டிலை வந்து யூஸ் பண்ணணும்னா utilise the resources available nearby. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உங்க ஜிம்மில் உங்களுக்கு பக்கத்தில் என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கோ அதெல்லாம் பயன்படுத்துங்க. அதெல்லாம் பயன்படுத்துறதுக்காக தான் உங்க மாஸ்டர், உங்க மேனேஜர், உங்க ஜிம்மு கோச் வாங்கி போட்டிருக்காங்க. ஆ, அதை பயன்படுத்துங்க. வெரி குட். ஆ விட்டுரு. விட்டுரு.
இப்போ தம்பி முத்தரசன் போடுறான் பாருங்க பாருங்க இந்த ஹேண்டில் பார்த்தீங்களா? முதல் we handle இருந்துச்சு. அஹ் இது வந்து இது இன்னொரு இ செட் ஹேண்டில் மாதிரி இது. அஹ் டெல்லியிலேருந்து நான் வாங்கிட்டு வந்தேன். அருமையான ஹேண்டில் பாருங்க. லேட் அப்படியே வெளியே கொண்டு வருது பாருங்க. அஹ் முத்தரசன், வெரி குட். இது வந்து டூ ஃபீட் அந்த ஹேண்டிலு லைட்டாக பெண்டாக இருக்கும் பாருங்க. இந்த பெண்டாக இருக்கிற ஹேண்டிலில் போட்டால் என்னன்னா உங்களுக்கு ரிஸ்கில் பெயின் வராதுன்றாங்க. ரிஸ்கில் பெயின் வராதுன்றாங்க. நம்ம இ செட்டு கர்ல் பார் இருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி ஸ்லைட் பெண்டாக இருக்கும். ஆ, இதுலேயும் நீங்கள் போடலாம். எப்படி பாருங்க, ஒரு மெத்தடை ஒரு ஃப்ரண்ட் லேட்டை எத்தனை மெத்தடில் போடுறாங்க பாருங்க. இப்போ இதில் எல்லாம் நீங்கள் டெய்லி மூணு மூணு செ- ஓ, மூணு மூணு செட்டு போட்டீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிரும். Right, thank you, stop. ம் பாருங்க, சிங்கிள் ஹேண்டில் சிங்கிள் ஹேண்டில் லேட்டு வெளியே வருது பாருங்க. அங்கே பாருங்க, வெளியே புடச்சிக்கிட்டு லேட்டு வெளியே வருது பாருங்க. ஆ, நல்லா மேலே விடு. ஆ, super. Single handle overhead pulley. நீங்கள் வெரைட்டியாக போடலாம். உங்கள் ஜிம்முக்குள்ளே நுழைஞ்ச உடனே ஒரு நிமிஷம் நீங்கள் தான் ராஜா. ஆ, நல்லா போடுங்க. என்னென்ன உங்களுக்கு ஐடியா கிடைக்குதோ நீங்கள் யூடியூப்பில் பார்ப்பீங்க, ஃபேஸ்புக்கில் பார்ப்பீங்க. வெரைட்டியாக ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறாங்க. சில பேர் இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லாமல் அப்படியே ப- வெறும் பிக்சர் மட்டும் இருக்கும், அந்த கின்சியாலஜி மட்டும் இருக்கும். என்ன எக்ஸசைஸு எப்படி செய்யணும், அஹ் எந்த மசல்ல விழுகும் அப்படின்னு க்ரீன் கலர் ரெட் கலரில் காமிப்பாங்க. அதெல்லாம் அதெல்லாம் பயன்படுத்தி செய்யுங்க நீங்கள். வெரி குட். பார்த்தீங்களா, தம்பி செஞ்சுட்டாப்புல முத்தரசன். ரைட்டு, சரி வரேன். நீங்கள் தம்பி கிட்ட வாங்க, ரெண்டு பேரும் இங்கிட்டு வாங்க. இது வந்து ட்ரைசப்ஸு ட்ரைசப்ஸு புள்ளி ப்ரெஸ் டவுனு. ஹேண்டில் பாருங்க, ஹேண்டில் வந்து ஓவர் கிரிப்பாக பிடிச்சிருக்காப்புல. ஓவர் கிரிப்பு ஓவர் கிரிப்பாக வந்து புள்ளி ப்ரெஸ் டவுன் போடுறாப்புல. ரைட்டு. இது வந்து ஒவ்வொரு ஒரு இது வந்து ஒரு கிரிப்பு, ஓவர் கிரிப்பு. அதாவது ஓவர் கிரிப்னா மேலே பிடிக்கிறது. ஸ்டாப். ட்ரைசப்ஸை கட்டிங்ஸ் விழுகுது பாரு, க்ளோஸ்அப்பில் வா. ட்ரைசப்ஸு ரிவர்ஸ் கிரிப்பு. மொதல் பழனி போட்டது வந்து ஓவர் கிரிப்பு, இப்போ முத்து போடுறது வந்து ரிவர்ஸ் கிரிப்பு. கையை எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. ஒரே ஹேண்டில் தான். நீங்கள் வந்து அஹ், ரி- நீங்க வந்து மெத்தடை மாற்றி போடணும். சார் எங்கள் இதில் ஜிம்மில் அதெல்லாம் இல்லை சார். எல்லா ஜிம்லையும் ஒரு சின்ன கம்பினாலும் இருக்கும். அந்த கம்பியை பிடிச்சிக்கிட்டு மாற்றி மாற்றி போடலாம். ரைட்டா? ஆ, right, very good.
Very good, stop. Overhead triceps ex triceps overhead extension. புள்ளிலே ரோப்லேயே ஹேண்டில்லே எக்ஸ்டென்ஷன் பாருங்க. இந்த ஹேண்டில் இப்போ வந்த வந்து முத ப்ரெஸ் டவுனு, ஓவர் கிரிப்பு, அடுத்து ரிவர்ஸ் கிரிப்பு. இது வந்து ஓவர் ஹெட்டு தலைக்கு மேலே. வெரைட்டியாக நம்ம வந்து நம்ம திங்க் பண்ணி திங்க் பண்ணி போடணும். ஒரே மாதிரி போட்டோம்னா நம்ம மசல் வந்து ரெண்டு மாதத்துக்கு மேலே இம்ப்ரூவ்மெண்ட்டே ஆகாது. உடம்பு என்னடா நீ என்ன அடிச்சு பார்த்தாலும் ஏறவே ஏறாது. ஆ, என்னடா அப்படின்னா ஒரே ஸ்டைலாக நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஓகே, சேர்ந்து இல்லைங்க, எல்லாம் எல்லாம் சேர்ந்து இல்லைங்க. இப்போ பாருங்க, ட்ரைசப்ஸு ட்ரைசப்ஸு ரோ ஓவர் ஹெட்டு, இது சாரி ரோப்பில் புள்ளி ப்ரெஸ் டவுனு. முதல் வந்து ஹேண்டிலில் போட்டாங்க. ஆ, ப- பழனிக்குமார் முத்ததெல்லாம் வந்து ப்ரெஸ் டவுன் போட்டாங்க, ரிவர்ஸில் போட்டாங்க, எக்ஸ்டென்ஷனில் போட்டாங்க. இப்போ வந்து ரோப்பில் போடுறாரு பாருங்க. ரோப்பு உங்க நீங்கள் வந்து அமேசானில் ஃப்ளிப்கார்ட்ல எல்லாம் போட்டீங்கன்னா முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு அருமையான ரோப்பு வந்துடும். இப்போலாம் சூப்பர் சூப்பர் ரோப்பாக வந்துருச்சு. அழகாக போடலாம். உங்கள் கை வலிக்கிற வரைக்கும் நீங்கள் பாட்டுக்கு போடலாம். ஆ ரைட், ஸ்டாப். ரைட்டு, இதே தான் ஓவர் கட்டு ட்ரைசப்ஸ் எக்ஸ்டென்ஷன். இதில் வந்து ரோப்பு முதல் ஹேண்டிலில் போட்டாப்புல யாரு பழனிக்குமார். இப்போ வந்து ரோப் எக்ஸ்டென்ஷன். நல்லா எவ- க- நீங்க வெரைட்டியாக செய்யலாம் பாருங்க. இப்போ எத்தனை பேர் ஒரு ஏழு எட்டு எக்ஸசைஸ் செஞ்சுட்டான். ஆ, நல்லா இதில் ஒவ்வொன்றையும் மூணு மூணு செட்டு செஞ்சீங்கன்னு வைங்க, ஒரு நாள் ஃபுல்லாக ட்ரைசப்ஸ் சொல்லலாம். ட்ரைசப்ஸ் கதறிடும், அட்டகாசம். ஆ. ரெண்டாவது உங்கள் ஆர்ம்ஸ் ட்ரைசப்ஸ் பெருசாக வரணும்னா நீங்கள் தலைக்கு மேலே ஏற்றணும். ரோப்பு போடுறது, ஹேண்டிலில் போடுறது, தம்பலில் போடுறது, பார்ல போடுறது, எதையுமே தலைக்கு மேலே ஏற்றிடணும். ஓவர் ஹெட் எக்ஸ்டென்ஷன் தான் உங்களுக்கு வந்து ஆர்ம்ஸ் பெருசாகும் அப்படின்றார் அர்னால்டு, பில்பர்லு, ஒலிவா, சர்ஜியோ ஒலிவா மாதிரி ஆள்லாம் தலைக்கு மேலே கொண்டு போயிரியா கையை ஏற்றி இறக்கியா அப்படின்றாங்க. ரைட்டுப்பா, போதும்பா. பாருங்க, இதான் பெஞ்ச் ப்ரெஸ்ஸு. நான் கிரிப்ஸை தான் சொன்னேன் நான் இன்னைக்கு. நீங்கள் வந்து இது வந்து பெஞ்ச் ப்ரெஸ்ஸில் வைடு கிரிப்பு. இது வந்து ஒரு ஒரு பத்தடி பா ஒம்பது அடி பாரு. இந்த பாரு இந்த பார்ல வைடாக பிடிச்சி போடுறாங்க பாருங்க. வைடாக பிடிச்சி போட்டால் என்ன ஆகும்னா மார்பு தசைகள் வந்து அகலமாக வரும். ஒரு சினிமா ஸ்டண்ட் ஆக்டர் வந்து ஜிம்மில் செஞ்சாப்புல அந்த ஆள் ரெண்டு பார் கை கடைசியில் பிடிச்சி போட்டேன். பெரிய செஸ்டாக இருந்துச்சு. என்னாலலாம் அப்படி போட முடியாது. ஏன்னா ஆரம்பத்துலேருந்தே நான் மீ இந்த அளவு தான் பிடிச்சிருக்கேன். ஓகேம்மா, தேங்க்யூம்மா. ஸ்டார்ட் போடுங்க, நீ பாட்டு போட்டுக்கிட்டே இருங்க. ஆ, பாருங்க, நம்ம தம்பி முத்தரசன் போடுறான். ஆ, இது வந்து மீடியம் கிரிப்பு. அதாவது மொத பழனி போட்டது வந்து wide grip. There are three types of grips. ஒன்று வந்து வைடு கிரிப்பு, ஒன்று வந்து மீடியம் கிரிப்பு, ஒன்று வந்து க்ளோஸ் கிரிப்பு. இந்த மீடியம் கிரிப்புன்றது உங்க ஓவரால் செஸ்ட் கொண்டு வரும். வைடு கிரிப்பு வந்து அவுட்டர் செஸ்ட் கொண்டு வரும். பாருங்க, அழகா போடுறான் பாருங்க. ஆ.
Very good, very good, very good. ஒவ்வொரு கிரிப்பும் நீங்கள் மாற்றி மாற்றி போடணும். சார் ஒரே மாதிரி போட்டேன் சார், ஏறவே மாட்டேங்குது சார். ஆ ஏற மாட்டேங்குதுன்னா மாஸ்டர் வச்சுக்கிட்டு வஞ்சாகமாக பண்ணுறாரு. எக்ஸசைஸை மாற்றி மாற்றி செய்யணும், ஃபுட்டை மாற்றி மாற்றி எடுக்கணும். ஆ போதும் ராஜா. Okay good. இது வந்து க்ளோஸ் கிரிப்பு. க்ளோஸ் கிரிப்புனா என்னன்னா ஒரு ஒரு ஜான் இருக்கும், ஒம்பது இன்ச்சு. ஒரு ஜான் ஒம்பது இன்ச்சு, முக்கா அடி, அதுதான் க்ளோஸ் கிரிப் இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் ரொம்ப கையை ஒட்டி பிடிச்சி போட முடியாது. ரெண்டாவது, இந்த க்ளோஸ் கிரிப் போட்டீங்கன்னா உங்கள் மார்போட இன்னர் செஸ்ட் நல்லா டெவலப் ஆகும். அஸ் வெல் அஸ் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சினர்ஜிக்ஸ். சினர்ஜிக்ஸ்னா ஒரு மசல் டெவலப் ஆகும்போது இன்னொரு மசலும் டெவலப் ஆகும். பாருங்க, இந்த க்ளோஸ் கிரிப் டெவலப் ஆகுதா, ட்ரைசெப்ஸும் டெவலப் ஆகும். அதுதான் க்ளோஸ் கிரிப் பெஞ்ச் ப்ரெஸ் போட்டால் உங்களுக்கு ட்ரைசெப்ஸும் டெவலப் ஆகும். இந்த ஷோல்டர் டெல்டாய்டு, ஃப்ரண்ட் டெல்டாய்டும் டெவலப் ஆகும். நீங்கள் வித்தியாசமாக போடணும், ஒரே மாதிரி போடக்கூடாது, போர் அடிச்சிடும். ஸ்டாப். பிரச்சனை என்ன, இப்போ நான் இப்போ சொன்னேன்ல, இப்போ வந்து ஒரு சாகுல் போட்டாப்புல, க்ளோஸ் கிரிப் போட்டாப்புல. இது வந்து close grip dumbbell press inner செஸ்ட்டுக்கு. சார் நான் பார்ல போட முடியல, நோ ப்ராப்ளம், பார்ல போடணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. தம்பல்ஸ் இருக்கா உங்க ஜிம்மில்? எட்டு கிலோ பத்து கிலோ தம்பல் இருக்கா? உனக்கு ஏற்ற தம்பல்ஸ் எடுத்துக்கிட்டு நீ வாட்டு க்ளோஸ் கிரிப்பில் போட்டு அடி, நெஞ்சு அப்படியே பித்திங்கிட்டு வரும். நச்சுன்னு இருக்கும். பைக்கில் போகும்போது, சைக்கிளில் போகும்போது இடையில அப்படி ஒரு மைனர் செயினை போட்டு அப்படி நீ போனேன்னு வை, எல்லாரும் செஸ்ட்டாக தான் பார்ப்பாங்க. இன்னர் செஸ்ட்டு சூப்பராக இருக்கும், சூர்யாவுக்கு மாதிரி இருக்கும். ரைட், போதும். அப்படியே அங்கே பாருங்க, இது புது மெத்தட் இப்பெல்லாம். இது தம்பல்லே க்ளோஸ் கிரிப்பு. முதல்ல பெண்டாம் டைப்ல வரும், இப்படி வந்துச்சு முதல்ல. இப்போ அப்படிலாம் கிடையாது, அப்படியே ஏத்தியா இருக்கிறேன் சார். ஆ அட்டாசமாக வந்துடும் உங்க செஸ்ட்டு. இன்னும் மூணு மாதம் ஆறு மாசம்லாம் அழகாக தனியாக வந்துடும். தீபாவளிக்கெல்லாம் நீங்கள் ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு வைங்க, சட்டை அப்படியே ஒரு அஞ்சு இன்ச்சு அப்படியே மேலே ஏற்றி போடணும், அப்படி நெஞ்சில் வச்சு தான் இருக்கணும். நீங்கள் ஸ்டாப். எப்பயுமே தம்பலை. ஓகே, இன்னைக்கு சொன்னது வந்து வேற ஒன்றுமே புதுசு அற்புதம் மேஜிக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் போடுற எக்ஸசைஸே ஹேண்டில் வந்து மாற்றி செய்ய, கிரிப்பை மாற்றி செய்ய. மூணு கிரிப்பு இருக்கு பொதுவாகவே, wide grip, medium grip, close கிரிப்புன்னு இருக்கு. இந்த க்ளோஸ் கிரிப்பில் போட்டிங்கன்னா இன்னர் செஸ்ட்டு, க்ளோஸ் கிரிப்பில் போட்டிங்கன்னா லோவர் பேக்கு, லோவர்லேருந்து லேட்டு வெளியே வரும். ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் எக்ஸசைஸ் இருக்குது. அதை நீங்கள் நல்லா கண்டுபிடிச்சி செய்ய. ஏன்னா நீங்கள் ஒரே மாதிரி செஞ்சீங்க, இப்போ பெஞ்சு ப்ரெஸ்ஸே ஒரே மாதிரி போட்டீங்கன்னு வைங்க, மூணு மாதத்துக்கு அப்புறம் நான் டெஃபினட்டாக சொல்கிறேன், உங்களுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டே இருக்காது. இம்ப்ரூவ்மெண்ட்டே இருக்காது. இருக்காதுன்றது காரணம் என்னென்னா யூஸ்ட் அப் ஆயிரும் மசல். நம்மால் தானே போன உடனே பெஞ்சில் படுப்பார், இப்படியே ஏற்றி ஏற்றி இறக்குவார் அப்படின்னு. அப்போ என்ன பண்ணணும், வைடு கிரிப் ஒன்று போட்டுட்டு டக்குன்னு மீடியம் கிரிப் ஒன்று போட்டு க்ளோஸ் கிரிப் ஒன்று போட்டு தம்பல்ல ஒரு க்ளோஸ் கிரிப் போடணும். என்னடா வதக்குறானடா வித்தியாசமாக இருக்கேன்னா muscle confusion principle, muscle confusion, மசலை குழப்புறது.
அந்த மாதிரி மசாலா கன்ஃபியூஸ் பண்ணி மசாலா குழப்பி நம்ம எக்ஸசைஸ் செஞ்சோம்னா தான் நம்மளுக்கு வந்து உடம்பு டெவலப் ஆகும். எப்படி ஒரு செடிக்கு நம்ம தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கோம், செடிக்கு தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு அந்த செடி வந்து வளராமல் போயிடும். ஏன் வளராமல் போகுது? தண்ணியை குடிச்சு குடிச்சு அது அப்படியே ஸ்டேக்னேஷன் ஆயிடுது. அது அது அப்படியே நிக் நின்று போயிடும், ஸ்டேக்னேஷன் பீரியடு. அப்போ நிற்கும் போது என்ன பண்ணுறாங்க, அந்த செடியை செடியை வந்து சுற்றி இப்போ மண்ணை பறித்து விட்டு அதில் லேசாக கொஞ்சம் உரத்தை போட்டு விட்டு மண்ணை கொத்தி விட்டு இப்போ தண்ணியை பாய்ச்சிட்டாங்கன்னு வைங்க, அந்த செடி வந்து அப்சர்வ் பண்ணும். புரியுதா உங்களுக்கு? அது மாதிரி நம்ம மசலும் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் தொடர்ந்து வளரும். அப்புறமேட்டு அது நின்றும். அறுபது கிலோ எழுபது கிலோவில் அப்படியே நின்றும். ஒரே ஆர்ம்ஸ் தான் நிற்கும், ஒரே செஸ்ட் தான் இருக்கும். என்னடா மாப்பிள்ளை ஜிம்முக்கு போறியா நீ, உடம்பு அப்படியே தானடா இருக்கு அப்படிம்பாங்க. ஆ day by day day by day improve ஆகணும். அப்போ நம்ம வந்து நம்ம கிரிப்ஸை மாற்றி செய்யணும், ஸ்டைலை மாற்றி செய்யணும், குழப்படி பண்ணி செஞ்சணும், எக்ஸசைஸை மாற்றி மாற்றி செய்யணும். ஓகே, thank you. நல்லா தொடர்ந்து செய்யுங்க. ஜிம்முக்கு பக்கத்தில் உள்ளவங்க ஜிம்முக்கு போய் செய்யுங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு ஹாஸ்டலில் செய்யுங்க. மற்றவங்க வீட்டில் உள்ளவங்க இந்த எக்ஸசைஸ் எல்லாம் நம்ம யூடியூப்பை பார்த்து செய்யுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லா எனக்கு எல்லா பட்டனையும் அமுக்குங்க. Keep on வாட்சிங் my videos. Keep on please supporting me and share my videos to your friends. Thank you. Good night. Good night.
Good night.